நம் தலைமுறைக்கு தியாகம் செய்த பல தலைவர்கள், போராளிகள், கவிஞர்கள், எழுத்தாளர்கள் என பல்வேறு இடங்களிலே, பல்வேறு நாடுகளிலே அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை சமூகத்துக்காக, சமூக மாற்றம் நிகழ்த்துவதற்காக பயணப்பட்டவர்கள். அந்த வரிசையில் இன்றைக்கு ஒடுக்கப்பட்டோர் தன்னுரிமை சங்கம் இந்த நிகழ்ச்சியை பள்ளி வேலையனூர் நிகழ்ச்சியில் மிக சிறப்பாக வரலாற்று சிறப்பு வாய்ந்த தலித் சுப்பையா அவர்களையும் ஐயா செந்தாரகை அவர்களின் வாழ்க்கையையும் இந்த பள்ளி வேலையனூர் கிராம மக்கள் அறிய வேண்டும். அவர்களுடைய எழுத்துக்கள், பாடல்கள், போராட்டங்கள் மக்களை பண்படுத்த வேண்டும் என்கிற வகையில் ஒடுக்கப்பட்டோர் தன்னுரிமை சங்கம் உண்மையில் ஒரு ஆரோக்கியமான நிகழ்ச்சியை இங்கே முன்னெடுத்திருக்கிறார்கள். அந்த வரிசையில் நம் விடுதலைக்கு வித்தாய் விதையாய் மாறிய தோழர்களை குறித்து தலித் சுப்பையா அவர்கள் எழுதிய தியாகிகளே என்கிற ஒரு வீர வரலாற்று பாடலோடு இந்த நிகழ்ச்சியை தொடங்குகிறோம். தியாகிகளே தியாகிகளே சாதிப்போர் தியாகிகளே, சமரினில் மாண்டதளித்து வீரர்களே, சரித்திரமான எங்கள் தோழர்களே. தியாகிகளே தியாகிகளே சாதிப்போர் தியாகிகளே, தியாகிகளே தியாகிகளே சாதிப்போர் தியாகிகளே, சமரினில் மாண்டதளித்து வீரர்களே, சரித்திரமான எங்கள் தோழர்களே, சரித்திரமான எங்கள் தோழர்களே.
தியாகிகளே தியாகிகளே சாதிப்போர் தியாகிகளே, தியாகிகளே தியாகிகளே சாதிப்போர் தியாகிகளே, சமரில் மாண்டதலித் வீரர்களே, சரித்திரமான எங்கள் தோழர்களே.
முதுகுளத்தூரில் இம்மானுவேல் கொலையுண்டதானால், முதுகுளத்தூரில் இம்மானுவேல் கொலையுண்டதானால், சாதி வெறியர்களால் செய்த சூழ்ச்சியின் பெயரால், சாதி வெறியர்களால் செய்த சூழ்ச்சியின் பெயரால், ஆயிரம் ஆயிரம் பேரி எரிந்தது சோக வரலாறு, ஆயிரம் ஆயிரம் பேரி எரிந்தது சோக வரலாறு. அந்த யுத்தத்திலே நாங்கள் சிந்திய ரத்தம் வீணாகி போகாது. தியாகிகளே தியாகிகளே சாதி போர் தியாகிகளே, சமரினில் மாண்டதலித்து வீரர்களே, சரித்திரமான எங்கள் தோழர்களே. வெண்மணியில் இருந்த கண்மணிகள் 44 பேரும், வெண்மணியில் இருந்த கண்மணிகள் 44 பேரும், பண்ணை மிருகங்களால் திட்டமிட்ட படுகொலை தானே, பண்ணை மிருகங்களால் திட்டமிட்ட படுகொலை தானே. கொலையாளிகளை தப்பிக்க செய்தது உயர் நீதிமன்றம், சென்னை உயர் நீதிமன்றம். அந்த குற்றவாளிகளை தண்டித்தது எங்கள் மக்கள் நீதிமன்றம். தியாகிகளே தியாகிகளே சாதி போர் தியாகிகளே, சமரினில் மாண்டதலித்து வீரர்களே, சரித்திரமான எங்கள் தோழர்களே.
சரித்திரமான எங்கள் தோழர்களே.
புத்தனை கிராமத்திலே ஐயனார் கோயில் கலங்கிலே, புத்தனை கிராமத்திலே ஐயனார் கோயில் கலங்கிலே, ஐந்து தலித்துக்களை அம்பலங்கள் வெட்டி அடித்தனரே, ஐந்து தலித்துக்களை அம்பலங்கள் வெட்டி அடித்தனரே. நெஞ்சை உலுக்கிய வஞ்சக செயலை செய்தது யாராலே, நெஞ்சை உலுக்கிய வஞ்சக செயலை செய்தது யாராலே, அந்த கரியமாணிக்கம் அம்பலம் என்கிற காங்கிரஸ் நரியாலே. தியாகிகளே தியாகிகளே சாதி போர் தியாகிகளே, சமரினில் மாண்டதலித்து வீரர்களே, சரித்திரமான எங்கள் தோழர்களே.
புறப்பாடி கிராமத்திலே குளிக்கச் சென்ற தலித் சிறுவர்களை, புறப்பாடி கிராமத்திலே குளிக்கச் சென்ற தலித் சிறுவர்களை ஆதிக்க சாதிக்காரன் மின்சாரத்தை பாச்சியம் கொன்றனடா. ஆதிக்க சாதிக்காரன் மின்சாரத்தை பாச்சியம் கொன்றனடா. கழகத்துக்காரனும் காங்கிரஸ்காரனும் கண்டுகொள்ளவே இல்லை. கழகத்துக்காரனும் காங்கிரஸ்காரனும் கண்டுகொள்ளவே இல்லை. எங்கள் மக்கள் தலைவர் இன்குலாப் அன்று தோலெறிந்தது உண்மை. தியாகிகளே தியாகிகளே சாதி போர் தியாகிகளே சமரினில் மாண்ட தலித்து வீரர்களே, சரித்திரமான எங்கள் தோழர்களே.
சரித்திரமான எங்கள் தோழர்களே.